அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் சகோதரர் அப்பாஸ் மந்திரி. இது LIGHTLINES. இன்றைய நபியின் வாழ்க்கை நமக்கு என்ன சொல்கிறது என்பதை நாம் பார்க்கலாமா? சரி வாங்க, வீடியோக்குள் போய் தெரிந்து கொள்ளலாம்.
ஒரு சிறுவன், ஒரு கனவு, பொறாமை, துயரம், நம்பிக்கை, அவை அனைத்தையும் கடந்த ஒரு வலி நிறைந்த பயணம். அவர்கள் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். ஒரு அருமையான கனவு கண்டார். பதினொன்று நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன் அவரை வணங்குகின்றன. இந்த கனவே அவருடைய வாழ்க்கையை மாற்றியது. பொறாமையில் கிடந்த சகோதரர்கள் அவரை ஒரு ஆழமான கிணற்றில் தள்ளினார்கள். அந்த கிணற்றிலிருந்து அவரது சோதனைகளும் துயரங்களும் ஆரம்பமானது. விலை கொடுத்து விற்கப்பட்டார். தவறான குற்றச்சாட்டில் ஒரு இருண்ட சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் அவர் இறைவனை விட்டுவிடவில்லை. நம்பிக்கையை அவர் இழக்கவில்லை. அல்லாஹ் அவரை உயர்த்தினார். இறுதியில் மிஸ்ரின் உயர்ந்த ஒரு அதிகாரியாகவர் பொலிவடைந்தார். இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம், சோதனை என்பது ஒரு முடிவல்ல. அது அல்லாவின் அர்த்தமுள்ள ஒரு நீண்ட பயணத்தின் ஆரம்பம் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
இது லைட் லைன்ஸின் கதைகள் அல்ல, உங்கள் உள்ளங்களை ஒளியால் நிரப்பும் ஒரு பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மறந்துடாமல். அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தருவான். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.